ஓமலூரில் நடைபெற்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு முகாமில் கொட்டும் மழையிலும் ஆர்வத்துடன் விண்ணப்பித்த புதிய வாக்காளர்கள். தமிழகம் முழுவதும் வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்குதல், முகவரி மாற்றம் செய்தல் போன்றவற்றை வாக்காளர்கள் மேற்கொள்வதற்கு வசதியாக இம்மாதம் 16, 17 மற்றும் 23, 24 ஆகிய தேதிகளில் சிறப்பு முகாம் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக ஓமலூர் சிறப்பு நிலை பேரூராட்சிக்குட்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் வாக்காளர் பட்டியல் சுருக்க முறை திருத்த சிறப்பு முகாம் நடைபெற்றது. முகாமை பயன்படுத்தி புதிய வாக்காளர்கள் ஓமலூர் பகுதியில் பெய்து வரும் கனமழையையும் பொருட்படுத்தாமல் வாக்குச்சாவடி மையங்களுக்கு சென்று அங்கு பணியில் இருந்த தேர்தல் அலுவலர்களிடம் மிகுந்த ஆர்வத்துடன் விண்ணப்பித்தனர். மேலும் ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் பெயர் திருத்தம், முகவரி மாற்றம் உள்ளிட்ட புதிய மாற்றங்களுக்கான விண்ணப்பத்தினை அளித்தனர். பரிசீலனை செய்த தேர்தல் அலுவலர்கள் உடனடியாக அவர்களது விண்ணப்பங்களை ஏற்று இணையதளம் மூலமாக விண்ணப்பித்து ஒப்புகை சீட்டு வழங்கினர். தமிழ் தேர்தல் அலுவலர்களுடன் பல்வேறு கட்சிகளை சேர்ந்த பாக முகவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாக்காளர்களுக்கு உதவி செய்தனர்.